கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க ராபர்ட் மீனா. சனிக்கிழமை அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு நாள் எடுத்த vlog தான் இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. யோகா சிஸ்டர் பால் காய்ச்சுக்கு நம்மளை வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. அதனால யோகா சிஸ்டர் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிஃப்ட் வாங்குறதுக்காக தான் இப்ப நம்ம திண்டுக்கல் வந்திருக்கோம். வரும்போது நம்மளுக்கு வந்து சாரி டிராப்பிங் ஒண்ணு வந்தது. அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம என்னென்னலாம் பண்றோம் அப்படின்றத பத்தி தான் இந்த vlogல நீங்க பார்க்க போறீங்க. ஸோ நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். திண்டுக்கல் வர்றதுக்கு முன்னாடி எஸ்டி கொரியர்ல போய் ரெண்டு கொரியரை போட்டுவிட்டு திண்டுக்கல் தானே நம்ம போறோம், திண்டுக்கல் அந்த சிஸ்டர் எங்க இருக்காங்கன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திண்டுக்கல் வந்துருந்தோம். கடைசியில வந்து பார்த்தா அது என்னோட ஃப்ரெண்டு, என் கூட படிச்ச பொண்ணு. அவங்க கிட்ட சாரியை கொடுத்துட்டு நம்ம வந்து மங்கை கிஃப்ட்ல வந்து கிஃப்ட் எல்லாம் எடுத்துட்டு என்னோட தம்பி வந்திருந்தான். தம்பி தம்பி ஒய்ஃப் எல்லாம் வந்திருந்தாங்க. அவங்களோட பேசிட்டு சாந்தி போயிட்டு கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம வந்து சாரி டிராப்பிங்காக வாங்கியிருந்த கவர் எல்லாமே தீந்து போயிடுச்சு. அதனால கவர் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வந்திருக்கோம். கவருமே வாங்கிட்டு நம்ம நேரா வீட்டுக்கு தான் போக போறோம்.
இல்லையா? ஆ.
திண்டுக்கல்ல இருந்து வீட்டுக்கு வர்றதுக்கே மணி வந்து ஒன்பதரைக்கு மேல ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சமைச்சு சாப்பிட்றதுக்கு லேட் ஆயிடும். காலையில வெள்ளனா எந்திரிச்சு யோகாக்கா வீட்டுக்கு வேற போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்பயுமே சாப்பிட்ற எஃப்ஜே ரெஸ்டாரண்ட்ல வந்து நானும் கருவாவும் சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு அப்புறம் தோசை வாங்கி சாப்பிட்டோம். ஒரு தோசையை வாங்கி நானும் கருவாவும் ஷேர் பண்ணிட்டு நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.
எடுத்து போட்டு விடுவானே.
ஞாயிற்றுக்கிழமை காலையில யோகாக்கா வீட்டுக்கு போறதுக்காக நான் நைட்டே சாரி டிராப்பிங்லாம் பண்ணி வச்சுட்டேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம வந்து ராம் யோகா வீட்டு ஃபங்க்ஷனுக்கு தான் நம்ம வந்து போக போகிறோம். அங்கே போயிட்டு நம்ம என்னென்னலாம் பண்ணுறோம், யார் யாரெல்லாம் வராங்க, வீடெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த vlogல நீங்கள் ஃபுல்லாக பார்ப்பீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போலாம்.
பால் காய்ச்சலாம் காலையில முடிஞ்சிருச்சு, நல்லபடியா முடிஞ்சிருச்சு. லைவ் போட்டிருந்தாங்க, நாங்க லைவ்ல பார்த்தோம். நம்ம வீட்டுல இருந்து யோகாக்கா வீட்டுக்கு கிளம்புறதுக்கு மணி வந்து கரெக்டா ஆறே முக்கால் ஆயிடுச்சு. நம்ம வந்து நத்தம் போய் கொட்டாம்பட்டி போய் கொட்டாம்பட்டில இருந்து சிவகங்கை அப்படிதான் போக போறோம். இந்த வழியா எங்க ஊருக்கும் போகலாம். கோபால்பட்டி மணியக்காரன்பட்டி போய் எங்க ஊருக்கு போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா மருநத்து போயும் போகலாம். நான் நத்தத்துல இருந்து துவரங்குறிச்சி எங்க அக்கா ஊருக்கு போயிருக்கேன். நத்தத்துல இருந்து மதுரை எங்க அண்ணா ஊருக்கு போயிருக்கேன். சிவகங்கை போனதே கிடையாது. நானும் போனதில்லை, கருவாவும் போனதில்லை. ஃபர்ஸ்ட் டைம் நானும் கருவாவும் பைக்லயே போறோம். நத்தம் பக்கத்துல ஒரு பேக்கரி வந்து இன்னைக்கு தான் ஓபன் பண்ணியிருந்தாங்க. அந்த பேக்கரியில போயிட்டு டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டு தம்பி வந்து பலூன் கேட்டு அடம் புடிச்சுக்கிட்டே இருந்தான். அந்த பலூனையும் வாங்கி கொடுத்துட்டு இப்ப நம்ம நேரா வந்து யோகாக்கா வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கோம். ரெண்டாவது எங்களுக்கு வழியே தெரியல. ஆஹ் கூகுள் மேப்பை பார்த்து பார்த்தா நாங்களே போய்கிட்டு இருக்கோம். என் கருவா வந்து கண்ணாடி போட்டிருந்தாங்க. தம்பி எனக்கு அந்த கண்ணாடி வேணும்னாலே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா போட்டிருந்த கண்ணாடி அவன் வாங்கிக்கிட்டான். அவன் கண்ணாடி ரொம்ப நேரமா போட்டிருந்தான். அவன் கண்ணாடி போட்டிருக்கத நான் கண்ணாடியில இருந்து வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தேன். இப்ப நம்ம போயிட்டு இருக்கோம் பாத்தீங்களா, இதுதான் சிவகங்கை ரோடு. இப்பதான் நாங்க சிவகங்கை ரோட்டையே புடிச்சிருக்கோம். பூக்கடை தேடிக்கிட்டே வந்தோம், பூக்கடையே இல்ல. கடைசியில ஒரு வழியா ஒரே ஒரு கடை தான் இருந்தது. நான் காலையில குளிச்ச உடனே அப்படியே லப்பர் பேண்டை தூக்கி தலையில போட்டுட்டு அப்படியே வந்துட்டேன். தலை கூட சீவவே இல்லை. போற வழியில தான் வண்டியை ஓரமா நிப்பாட்டி தலை சீவணும்.
பஸ் இதெல்லாம் போய் பஸ் சாப்பிட்டெல்லாம் போய் ரொம்ப தலைதான் போகணும்.
ஆ சரி சரி சரி.
சரி போயிட்டுறோம். ரொம்ப நன்றி.
வாங்க பூரா பேருக்கு அப்பா காது கேட்காது எனக்கு.
சரி சரி.
நம்ம வந்து கூகுள் மேப்பை பார்த்துதான் நம்ம வந்து போய்கிட்டு இருந்தோம். ஆனா தப்பான இடத்துல கொண்டு போய் விட்டுருச்சு. அந்த சைடு பாதையே இருக்காது, அந்த மாதிரி இடத்துல எல்லாம் கொண்டு போய் விட்டுருச்சு. அப்புறம் ஒவ்வொருத்தவங்கள்ட்டயே வழியை கேட்டு வழியை கேட்டு நம்ம வந்து வந்தோம். கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டருக்கு மேல நாங்க ராங்கா போயிட்டோம். அதுக்கு மேல ஒவ்வொருத்தவங்கள்ட்டயே வழியை கேட்டு வழியை கேட்டு ஒரு வழியா ரோட்டை கண்டுபிடிச்சு நம்ம வந்து போய்கிட்டு இருக்கோம். ஒரு வழியா கடவுள் புண்ணியத்துல ஒரு அண்ணாவோ ஒரு ஐயாவோ வந்தாங்க. அவங்க கிட்டதான் நாங்க கேட்டோம், இந்த மாதிரி சூரக்குளம் போகணும் ராம் யோகா வீட்டு பால் காய்ச்சுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அந்த அண்ணா வாங்க, அவங்க எங்க வீட்டுக்கு பின்னாடிதான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணா தான் எங்களை கூப்பிட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த முன்னாடி நிக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த ஐயாவும் அண்ணாவும், இவங்கதான் நம்மளுக்கு வந்து வழியே காமிச்சது. இதுதான் மகிழன் படிக்கிற ஸ்கூலு. இந்த ஸ்கூலுக்கு முன்னாடி ஒரு மரத்துக்கு அடியில தான் நம்ம வண்டியை நிப்பாட்டிட்டு தலையெல்லாம் சீவிட்டு தம்பிக்கு மேக்கப் பண்ணி விட்டுட்டு நானும் தலையெல்லாம் சீவி பூவெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து கிளம்புனோம். ஸ்கூலுக்கு பக்கத்துலயே ஸ்கூலுக்கு பின்னாடி தான் ராம் யோகா வீடு. ரோட்ல இருந்து பார்த்தாவே அவங்க வீடு தெரியுது. இருக்கிறதுலயே பெரிய வீடே அவங்க வீடு தான். ஃபிளக்ஸ் நிறைய வச்சிருந்தாங்க. சூப்பரா இருந்தது. வீடுமே சூப்பரா இருந்தது. ஃபிளக்ஸ் ஒவ்வொன்றுமே பார்க்க அழகழகா இருந்தது.
ஆத்தி எம்புட்டு காரு அப்படின்றது மாதிரிதான் இருந்தது. நாங்க வரும்போதே கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு காருக்கு மேல எங்களை கிராஸ் பண்ணி போயிடுச்சு. அவ்வளவு கார் நின்று இருந்தது. ரெண்டாவது க்ரௌடுமே நிறைய இருந்தது. ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஒவ்வொரு பிளக்ஸையும் பார்க்கும்போது பார்த்துக்கிட்டே இருக்கலாம்னு தோணுது. அவ்வளவு நீட்டா அழகா பண்ணியிருந்தாங்க. வீடு உண்மையிலே சூப்பரா இருந்தது.
ம் வரேன் வரேன் வரேன்.
வாங்க வாங்க ராபர்ட், நல்லா இருக்கீங்களா?
ஆ ஆ நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? ம் அம்மா
இது யாரு? இது யாரு?
மச்சான்
இது யாரு?
கூப்பிட்டேன்.
மகி கிஃப்ட் வேணுமா?
உனக்கு வேணுமா? சரி இந்தா தம்பி வச்சு கொடுக்க சொல்லு. தம்பி எந்திரி, மச்சான்ட்ட கொடு, கிஃப்ட் கொடு. கீழே இறங்கிங்க, கீழே இறங்கி வாங்குங்க. தள்ளிக்க நீ பிடிச்சிக்க, நல்லா பிடிச்சிக்க, நல்லா பிடிச்சிக்க, நல்லா பிடிச்சிக்க, நல்லா பிடிச்சி கொடு. நீ பிடிச்சிக்கடா, பிடிச்சிக்கங்க. ரெண்டு பேரும்
கீழே போட்டுறாதடா.
ரெண்டு பேரும் நில்லுங்க, ரெண்டு பேரும் நில்லுங்க, ஃபோட்டோ எடுக்கலாம். வச்சு தோல் மேலே கை போட்டுக்க
இங்க பாரு, இங்க பாரு. இது யாரு? இது யாரு?
மச்சான்.
செல்ல பாப்பீலடா.
ஏஜித் யார் இது? மச்சான். நீ தள்ளிக்க, நீ மீனா, நீ தள்ளிக்க மீனா.
ஏய் செல்லுல பாப்பீல.
ஐயா அது யாரா?
மகி யோஜி மேல கை போடு.
அவன் எல்லாத்தையும் என்கிட்ட கொடுத்து
மகி தான் குடுப்பா.
இங்க இருக்கான், இங்க இருக்கான்.
ஓபன் பண்றாங்க.
ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணு.
ஓபன் பண்ணியா?
ஏய்
விடு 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 விடு, ஓப்பன் பண்ணிட்டேன்.
வாங்க பண்ணிக்கலாம். மகிழன் வா, போட்டோ எடுத்துட்டு பண்ணிக்கலாமா? ஆ சரி,
விடுங்க விடுங்க, பன்னெண்டு பன்னெண்டு விடுங்க.
போடுறா, பிரிடா, ஓபன் பண்ணுடா.
இந்த போட்டோ எடு, போட்டோ எடு. நின்னு நின்னு நின்னு
சாமி என் வாயில் எடுத்து விடு, வாயில் ஒட்டிருக்கு, எடுத்து விடு.
மகிழன்.
அவ்வளோ பொறுமையாக எடுக்கிறேன்.
அம்மா வந்து திட்ட போறாங்க.
எதுக்கு? ஏன்? அவனை தான் கிஃப்ட் வாங்கிட்டு வந்தான், அவங்க அம்மாக்கா கிஃப்ட் வாங்கிட்டு வந்தது. நான் கத்திரி சிசர் எழுது.
அப்படியே கை வச்சு
அதை ஓபன் பண்ண முடியாது அவனா.
அம்மாட்ட கொண்டு போய் கொடு. என்ன பண்றாங்க?
இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்களா, இதுதான் ராம் யோகா வீட்டோட ஹாலு. சூப்பரா இருந்தது. இது மாதிரி எல்லாம் நான் இந்த ஹோட்டல் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லாம் நான் போனதில்ல. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல எல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி இருந்தது. லைட் செட்டப்பா இருக்கட்டும், மாடலா இருக்கட்டும், எல்லாமே சூப்பரா இருந்தது. இது மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் நான் இங்கதான் பாக்குறேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து பூஜை ரூம் போயிருந்தோம். பூஜை ரூம்ல வந்து அவங்க கொண்டு வந்திருந்த சீர்வரிசையெல்லாம் நிறைய வச்சிருந்தாங்க. பூஜை ரூமே நீட்டா அழகா இருந்தது. கிச்சன் சூப்பரா இருந்தது. இது மாதிரி கிச்சன் இருந்தது அப்படின்னா யாருமே கிச்சனை விட்டு போக மாட்டாங்க, கிச்சனுக்குள்ளே இருப்பாங்க. அந்த மாதிரி கிச்சன் போட்டிருந்தாங்க, சூப்பரா பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா நம்ம மேல வந்து போயிருந்தோம், ஃபர்ஸ்ட் மாடி வந்து போயிருந்தோம். அங்கேயுமே ரெண்டு ரூம் இருந்தது, ஒரு ஹால் மாதிரி இருந்தது. அந்த ஹால் வந்து சிம்பிளா பண்ணல, அவங்க சூப்பரா பண்ணியிருந்தாங்க. மேல வந்து இந்த கூலிங் சீட் மாதிரி தான் போட்டிருந்தாங்க. ஆனா அந்த பர்த்டே இது மாதிரி ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் வந்தது அப்படின்னா மேல வந்து செலிப்ரேட் பண்ற மாதிரி புத்தர் மாதிரி செட்டப் போட்டு சூப்பரா போட்டிருந்தாங்க. சூப்பரா இருந்தது. வீடியோக்குமே நல்லா இருந்தது, பாக்குறதுக்கு நீட்டா அழகா இருந்தது. பாத்ரூம்ல அவ்வளவு பெருசு. அதுக்கடுத்து நம்ம வந்து மேல வந்து மாடிக்கு வந்து போயிட்டோம். மொட்டை மாடின்னு சொல்லுவாங்களா, அங்க போயிருந்தோம். மொட்டை மாடிக்கு மேல வந்து கொஞ்சம் முன்னாடி சூப்பரா போட்டிருந்தாங்க. இப்ப நீங்க பாக்குறீங்கல்ல, இதுதான் ராம் யோகா வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற இடம். ஆஹ் ஸ்கூல் மகிழன் ஸ்கூல் வந்து ரொம்ப பக்கத்துலயே இருக்கு. வீட்டுல இருந்து பக்க ரொம்ப பக்கத்துல இருக்கு. லெக்சரர் வந்து வந்துட்டு இருக்காங்க பாருங்க, இறங்கி கார்ல இருந்து இறங்கி வந்துட்டு இருக்காங்க. அவங்கள தான் நான் உங்கள்ட்ட காமிச்சுக்கிட்டு இருக்கேன். வீடு ஃபுல்லா சுத்தி பார்த்துட்டு நானும் கருவாவும் சாப்பிட போயிட்டோம். காலையில டிஃபன் தான் பண்ணியிருந்தாங்க. தோசை, இட்லி, வெண்பொங்கல் வேற லெவல் டேஸ்டா இருந்தது. வெண்பொங்கல் சாப்பாடு சூப்பரா இருந்தது. சமையல் வந்து செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. யோகா சிஸ்டர் கூட போட்டோ வீடியோல நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம். யோகாக்கா கேட்டாங்க, வீடு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இந்த வீட்டை யாராவது குறை சொல்லுவாங்களா, அவ்வளவு நீட்டா அழகா பண்ணிருக்கீங்க, சாப்பாடு நல்லா இருந்துச்சான்னு கேட்டாங்க. சாப்பாடு எல்லாமே மனசார சொல்றேன், நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு எல்லாத்துக்கூடயும் நம்ம போட்டோஸ் வீடியோஸ் எடுத்துக்கிட்டோம். ராம் யோகாவை கூட நான் குயின்ஸ்ல பாத்திருக்கேன் நேர்ல. செகண்ட் டைம் நான் வீட்டுல வந்து பாக்குறேன். லெக்சர் நம்ம இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறோம். ஆனா ரெண்டு பேருமே எங்கள்கிட்ட நல்லா பேசினாங்க.
நான் கூட நினைச்சேன் அவங்கெல்லாம் பெரிய ஆளுங்க, நம்ம கிட்ட பேச மாட்டாங்க அப்படின்னு நினைச்சேன். ஆனா அவங்க நம்மள மாதிரியே தான் இருக்காங்க. நல்லா ஜாலியா பேசினாங்க ரெண்டு பேருமே. துர்கா அக்கா வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால ஒரே இதை நம்ம அவங்களே பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். எல்லாரும் மொத்தமா வந்தாங்க. துர்கா அக்கா, அஸ்வின் சாரு கப்பல்ஸ், சுமதி அக்கா, பாலா கீர்த்தி அண்ணா, நிறைய பேர் வந்திருந்தாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு அவங்களோட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கருவாவும் அங்கேயே உட்காந்துருந்தோம்.
ஆ எடுக்கலாம், எடுக்கிறதா எடுத்து அவன் கரண்ட் கை வைக்க. ஆ சாப்பிட போகிறோம். என்னப்பா?
இன்னொரு தடவை மட்டும் போட்டுருங்க. இன்னொரு தடவை மட்டும் போட்டுருங்க.
சிசிடிவி கேமரா வீடியோவில் சிசிடிவி கேமரா அப்போ ஃபுல்லாக கவர் ஆகும்.
எல்லாரும் மதிய சாப்பாடு சாப்பிட்டுட்டு திருப்பி நம்ம எல்லாத்துக்கூடயுமே போட்டோஸ் வீடியோஸ் எடுத்துக்கிட்டோம். எல்லாருமே எடுத்துக்கிட்டாங்க. ஆஹ் இப்ப ட்ரெண்டிங்ல இருக்க ரஜினிகாந்த் சாங் வந்து நம்மளுக்கு வந்து சாரு வந்து சொல்லி கொடுத்தாங்க. சாரு வந்து யார் யாருக்கெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா சுமதி அக்கா, துர்கா அக்கா, எனக்கு, அருளுக்கு, அதுக்கப்புறமா அணுக்கும் சொல்லி கொடுத்தாங்க. சுமதி அக்காவும் அணுவும் உடனே அதை புரிஞ்சுக்கிட்டு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. துர்கா அக்காவுமே நல்லா தான் ஆடுனாங்க. அருளுமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா ஒரு ஃபோன் கால் வந்ததுன்னு போயிட்டாங்க. நான் மட்டும்தான் ஏதோ ஒண்ணு பண்ணுனேன். ஆனா அது என்னன்னு தெரியல. டான்ஸ் நானா ஏத்துக்கிட்டேன். ராம் யோகா இவங்க ரெண்டு பேரும் இவ்வளவு சின்ன வயசுல இவ்வளவு பெரிய வீடு, அதுவும் அவ்வளவு அழகா கட்டியிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்க எல்லாத்துக்கிட்டையுமே நம்ம சொல்லிட்டு நம்ம அங்க இருந்து ஒரு மூன்றரை போல கிளம்பி வீட்டுக்கு வரதுக்கே மணி வந்து எட்டாயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.